கடந்த 2025இல் செபியோட டேட்டா நியர்லி 93% ஆப்ஷன் ட்ரேடர் ரீட்டைல் செக்மெண்ட்டில் லாஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் நம்ம செபியோட அனாலிசிஸ் டேட்டாவிலேருந்து பார்த்தோம். ஸோ ரீட்டைல் ட்ரேடர்ஸ் அதிகமாக லாஸ் ஆகிறதுக்கு என்ன காரணம்? செபி கொடுத்துருக்கிற ரீசன். அது மட்டும் இல்லை, ஓவராலாக நமக்குமே ஒரு சில விஷயங்கள் தெரியும். ஸோ அப்போது இன்வெஸ்ட்மெண்ட், ட்ரேடிங், ஃபியூச்சர் ஆப்ஷன்ஸு இந்த மாதிரி நீங்கள் என்ன செக்மெண்ட்டில் ட்ரேட் பண்ணாலும் இதில் இருக்குது. இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற ஒரு சில விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். Chennai Trading Academy ஃபவுண்டர் நான் நாராயணன். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். என்னோட டெலகிராம் குரூப்புக்கான லிங்க்கும் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கில்லர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஃபெயில் ஆகிறதுக்கு முதல் ரீசன் என்ன அப்படின்னா ஓவர் ட்ரேடிங். ரொம்ப மார்க்கெட் எப்போ ஓப்பன் ஆகும், எப்போ ஓப்பன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறது, கன்சிஸ்டன்ட் கன்சிக்யூட்டிவாக அடுத்தடுத்த என்ட்ரி அண்ட் எக்ஸிட் வந்து திருப்பி திருப்பி பண்ணுறது, மார்க்கெட் ப்ரைஸு மார்க்கெட் மூவை சேஸ் பண்ணுறது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓவர் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லுவோம். இது லாஸ் ஆகிறதுக்கு ரொம்ப மெயினாக நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கும் எமோஷனலாக ட்ரிகர் பண்ணுறதுக்கும் ஒரு காரணமாக இருக்குது. எல்லாருக்கும் தெரிஞ்ச அடுத்த விஷயம் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். ப்ராப்பராக ஒரு ரிஸ்க் என்ன ரிஸ்க் எடுக்கிறோன்றதை அதை ப்ராப்பராக entry and exit, stop loss, target இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோமான்றது ஒரு கொஷின் மார்க் தான். மோஸ்ட்லி நிறைய ரீட்டைல் ட்ரேடர்ஸ் வந்து ஸ்டாப் லாஸ் யூஸ் பண்ணுறதில்ல. லிவரேஜை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறோம் ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷனில். ஸோ அதுவும் வந்து ஒரு காரணமாக பார்க்கலாம். எமோஷ்னல் ட்ரேடிங். இதனால தான் செபி இப்போ ரீசெண்டாக ஒரு அல்கோ ட்ரேடிங்க்கான கான்செப்டை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ தேர்ட் பார்ட்டி வெண்டார் மூலிமா அல்கோ வந்து நம்மளால் ட்ரேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக அதுக்கு ஒரு ஒன் ஆஃப் the reason இந்த emotional trading, greed, fear, hope இது எல்லாத்தையும் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா பார்க்கலாம். எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியோ இல்லை எந்த ஒரு ட்ரேடிங் செட்டப் நம்ம க்ரியேட் பண்ணாலும் அதை பேக் டெஸ்டிங்கோ இல்லை டெஸ்ட் பண்ணாமல் நம்ம டேரெக்டாக வந்து லைவ் மார்க்கெட்டில் செக் பண்ணுறது. இதை தாண்டி ரொம்ப முக்கியமானது காஸ்டிங் அண்ட் டேக்ஸ். ஸோ கடந்த ஒரு வருஷத்தில் நான் 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், அதில் டேக்ஸே ஒரு 30,000 ரூபா கிட்ட போயிருக்கு. அதாவது நீங்கள் ஆகிற நஷ்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் டேக்ஸ் அண்ட் ப்ரோக்கரேஜஸ் ஒரு இன்னொரு பக்கம் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிறத பார்க்க முடியுது. ஸோ அப்போ என்னென்னா நீங்கள் ஒரு அசட் இல்லை ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணும்போது அதுக்கான காஸ்ட் எவ்வளோ இன்வால்வ் ஆகுதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது இந்த மாதிரி ரிப்பீட்டட் ட்ரேடிங், ஓவர் ட்ரேடிங், இந்த மாதிரி ரிஸ்க்கை வந்து நம்ம மேனேஜ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இன்னொரு விஷயம் அன்ரியலிஸ்டிக் ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷன். 10,000 ரூபா போட்டு ஒரு ஆப்ஷன் வாங்கி இன்றைக்கி ஒரு 2,000 ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? இதுதான் அன்ரியலிஸ்டிக் ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். கண்டிப்பாக அது முடியுன்றதை விட ஃபெயில் ஆகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா மார்க்கெட் ஸ்பெக்குலேட்டிவ் மார்க்கெட், வாலட்டிலிட்டி கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்மளோட எல்லா டைம்லேயும் நம்ம திங்க் பண்ணுறது நடக்குமான்றதும் ஒரு ரொம்ப ஒரு கொஷின் மார்க்காகவே பார்க்கலாம். அதனால் என்னென்னா ஆவரேஜாக நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு என்ன ரிட்டர்ன், ஒரு பெட்டர் இல்லை ஒரு நாமினல் ரிட்டர்னாக ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கான டார்கெட்டை வச்சு உங்களோட ட்ரேடிங் செட்டப்பை க்ரியேட் பண்ணுங்கள்.
ஷார்ட் டேர்ம் மைண்ட் செட்டு, அப்புறம் வந்து இம்பேஷன்ஸ். ஸோ அப்போ என்னென்னா, ஒரு ப்ரைஸுக்காக வெயிட் பண்ணுறதை விட ப்ரைஸை சேஸ் பண்ணுறது, மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணுறது. ஸோ அப்போ என்னென்னா, லாங் டேர்முன்னு நம்ம வந்து பொசிஷன் எடுத்துகிட்டு அதை ஷார்ட் டேர்மில் மார்க்கெட் இறங்குற அந்த பயத்தை பார்த்துட்டு செல் பண்ணுறது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரிப்பீட்டடாக நம்ம ஃபெயில் ஆகிறதுக்கான ஒரு ரீசனாக பார்க்கலாம். ஸோ ஓவரால் ஒரு மாதத்தில் ஒரு 1 to 2% உங்களோட கேபிட்டல் அப்ரிஷியேட் ஆகிறதுக்கான ஒரு ட்ரேடிங் செட்டப்பை நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். அது வந்து ரிஸ்க், உங்களுக்கான ரிஸ்க் என்னன்றதை ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணுங்கள். ரிட்டர்ன் இல்லை கன்சிஸ்டன்சி வந்து நீங்கள் அடுத்தடுத்து உங்களோட ட்ரேடிங் செட்டப் ஸ்ட்ராட்டஜிஸ் இதை பேஸ் பண்ணி நீங்கள் மூவ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Chennai Trading Academy தமிழில் ஸ்டாக் மார்க்கெட்டை லேர்ன் பண்ணுறதுக்கான ஒரு பெஸ்ட் யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னோட டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க்கும் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருந்து யூஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.